சார், கடந்த பதிமூன்று நாட்களாக வந்து தூய்மை பணியாளர்கள் சென்னையில் வந்து போராடிட்டு இருந்தாங்க. அவங்க கைது செய்யப்பட்டிருந்தாங்க. நேற்று மாலை வந்து விடுதலையும் செஞ்சிருந்தாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
அடுத்த ஆறு மாதம் தான் ஆட்சி இருக்குது.
ஆட்சி.
அப்போ அந்த பட்சத்தில் விரைந்து வந்து ஒரு தனியார் நிறுவனத்துக்கு ராம்கிக்கு கொடுக்கணும்னு எந்த அவசியமும் கிடையாது. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி மூணு கோடி ரூபாவுக்கு அடுத்த பத்து ஆண்டுகளுக்கு இவங்களுக்கு கான்ட்ராக்ட் கொடுத்துட்டாங்க. அந்த நிறுவனத்துக்கு பின்னாடி நீங்கள் நோண்டி பார்த்தீங்கன்னா அதோட அரசியல் பின்புலம் அதெல்லாம் வேற.
ஆனால் இன்னைக்கு காலையில் வந்து இரநூறுக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் வந்து ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து பேரணி போயிருக்காங்க.
பிரியா கிட்ட போய் இந்த மக்களுக்கு இந்த பணி நிரந்தரம் நீங்கள் கொடுத்துட்டீங்களா, உத்தரவாதம் கொடுக்க முடியுமான்னு கேட்டதுக்கு, இல்லை அது வந்து கோர்ட்டில் நிலுவையில் இருக்கிறதுனால அதை பற்றி எதுவும் பேச முடியாது வழக்கு அப்படின்னு சொல்லிட்டு பொத்தாம் பொதுவாக பேசிட்டு போயிட்டாங்க. இவங்களுக்கே உத்தரவாதம் இல்லாத டைமில் அவங்களுக்கு இந்த ஆறு அம்சம் கோரிக்கையை நீங்கள் வந்து கொடுக்கும்போது இது யாருக்கு?
சார், இப்போ திமுக ஆட்சி அப்படின்னாவே வந்து நாங்கள் தனியார் மயம் தாராள மயத்துக்கு எதிரானவங்க. மத்திய அரசு வந்து தனியார் மயத்தை தாராள மயத்தை ஆதரிக்குது, நாங்கள் எப்பயுமே அலோவ் பண்ண மாட்டோம்னு சொல்கிறாங்க.
இந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் வந்து கிட்டத்தட்ட பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு பிவிபின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரைவேட் கம்பெனிக்கு கிட்ட கான்ட்ராக்டில் இருக்குது.
ம் சார், நாங்கள் இவங்க தான் வச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்கன்னு நினச்சி.
இல்லை, ப்ரைவேட்டுக்கு விற்கிறதுங்கிறது ஒன்று மேலே உள்ளவங்க பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
நாங்கள் மறைமுகமாக கொடுக்குறது வந்து மக்களுக்கு தெரில. Bus stand P V P, bus O H M, Greater Chennai corporation கீழே இருக்கிற டாய்லெட் முதல் அது ப்ரைவேட்டு. அரசாங்கத்துக்கு என்ன வேலை?
யார் சார் உண்மையிலே இந்த ராம்கி நிறுவனம்?
ராம்கி வந்து நம்ம ஒரு ஆந்திரா சார்ந்த ஒரு கம்பெனின்னு சொல்லிட்டு நம்ம ஒன்று பார்க்குறோம். அதுக்கு பின்னாடி இன்னொருத்தன் இருக்கான்.
இடதுசாரிகள் சேர்ந்த முத்தரசன் அவர்கள் வந்து இந்த ஆறு அம்ச கோரிக்கை வந்து நான் வரவேற்கிறேன்னு சொல்லியிருக்கார் தூய்மை பணியாளர்கள். அதே மாதிரி விசிகாவுடைய தலைவர் திருமாவளவன் அவர்களும் நான் ஆதரிக்கிறேன்னு சொல்லி இந்த ஆறு அம்ச கோரிக்கைகளை ஆதரிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.
இந்த கோரிக்கைகள்லாம் யாருக்காங்கன்னு கேளுங்க அவங்ககிட்ட, அவங்களுக்கே தெரியாது. இந்த மக்கள் தான் நாளைக்கு பணியில் இருக்க போகிறாங்களான்னு உங்களை உத்தரவாதத்தை அவங்கள்ட்ட கொடுக்க சொல்லுங்கள், தெரியாது. பேபேன்னு முழிச்சிட்டு இருப்பாங்க. அதாவது நாங்கள் திமுகவோட ஊதுகோலில் ரெண்டில் ஒரு கோலாக நாங்கள் இருப்போம்னு சொல்லிட்டு திருமாவளவன் சொன்னார். இன்னொரு ப்ரெஸ் மீட்டில் ஒருத்தர் கேள்வி கேட்கும்போது நான் திமுக காரன், எப்படி நீ என்ன திமுக காரன்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இதில் வரவேற்கிறேன்னு சொல்கிறாருல்ல. அப்போ இதுக்கு முன்னாடி நடந்த பன்னிரெண்டு நாள் போராட்டத்தில் எங்கே போனார்?
saattai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் வழக்கறிஞர் ஏ பி நெல்சன் அவர்கள். சார் வணக்கம், நலமா இருக்கீங்களா சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
சார், கடந்த பதிமூன்று நாட்களாக வந்து தூய்மை பணியாளர்கள் த சென்னையில் வந்து போராடிட்டு இருந்தாங்க பிரைவேட்டேஷனை எதிர்த்து. அவங்க கைது செய்யப்பட்டிருந்தாங்க. நேற்று மாலை வந்து விடுதலையும் செஞ்சிருந்தாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க முதல்ல?
குழந்தையும் கிள்ளி விட்டு தொட்டில் ஆட்டுவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அதே சினாரியில் தான் திமுக அரசாங்கம் பண்ணியிருக்காங்க.
ம்
அதாவது அந்த மக்கள் வந்து போராட்டம் பண்ணதுக்கான முதல் விதையை போட்டதே திமுக அரசாங்கம் தான்.
ம்
அதாவது இதுக்கு முன்னாடி அதிமுக ஆட்சி காலகட்டத்தில் இந்த பிரச்சனை போயிட்டு இருந்தது. கோர்ட்டில் வந்து இந்த வழக்கும் நிலுவையில் இருந்துச்சு. அந்த வழக்கோட மோட்டிவ் என்னென்னா, இந்த மக்களுக்கு வந்து பணி நிரந்தரம் செய்யணுமா செய்ய வேணாமா, அதாவது பெர்மனெண்ட் ஆகணுமா ஆக்க வேணாங்கிறது தான் இருந்துட்டு இருந்துச்சு.
ம்
இவங்க அந்த டைம்லேயே ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஒரு குறை கே கே கேட்கும் முகாம் ஒன்று நடந்துடுச்சு.
ம் ஒவ்வொரு மாவட்டந்தோறும் தொகுதி தோறும் நடத்தினாங்க.
ஆமாம், நட நடத்துனாங்க. அப்போது வந்து ஒரு லேடி ஒருத்தங்க கேட்குறாங்க, ஐயா எப்படி எங்களுக்கான பணி நிரந்தரம் இன்னும் வரல, ஊதியம் உயர்வும் இது பண்ணல, ஸோ உங்கள் ஆட்சி வந்தால் பண்ணுவீங்களான்னு கேட்டதுக்கு, அவங்க பேரை குறிப்பிட்டு பொறுத்தை தான் பொறுத்துட்டிங்கம்மா, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் கரெக்ட் கடைசியாக அந்த எலெக்ஷன் வர்ற டைமில் பொறுத்தை தான் பொறுத்துட்டிங்கம்மா, இன்னொரு ஒன்று ஒன்றரை ரெண்டு மாதம் மட்டும் பொறுத்துக்கோங்க, எங்கள் ஆட்சி வந்துடும், வந்ததுக்கப்புறமா உங்களுக்கு நாங்கள் பணி நிரந்தரம் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட நான்கரை ஆண்டுகள் ஆயிடுச்சு.
ம் ம். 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 ம்.
நான்கரை ஆண்டுகள் எந்த இஷ்யூ இல்லாமல் போனதுக்கு காரணம் என்னென்னா, இது ப்ரைவேட்டைஸ்க்கு போகலை.
ம்.
சரி, இதுக்கு முன்னாடி இருந்த மாதிரியே வேலை பார்த்துட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி போயிட்டு இருந்துச்சு. ஆனால் இவங்களுக்கு வந்து பணி அந்த வேலை பார்த்ததுக்கான ஊதியம் வந்து பதிமூணு பதினாலாயிரத்துலேருந்து இவங்க ரெகுலராக வந்தால் மட்டும் அறநூறு அறுநூற்றி சில்லற ரூபா ஒரு நாள் சம்பளம்.
ம்.
அது வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத் இருபதுலேருந்து இருபத்தி நாலாயிரம் ரூபா வரைக்கும் வந்துச்சு.
மாதந்தோறும் சம்பளம் வந்து கூடியிருக்கு இந்த திமுக ஆட்சியில்.
இல்லை கூடி இருக்குன்னா தொடர்ந்து வந்தால், இப்போ நான் எனக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்தாலும் லீவ் எடுக்கணும், எதுவாக இருந்தாலும் நான் சாரி லீவ் எடுக்காமல் நான் வரணும்.
அப்படியே ம். ம்.
அப்படி வர்ற பட்சத்தில் கிட்டத்தட்ட ஒரு இருபதுலேருந்து இருபத்தி நாலாயிரம் ரூபா வந்திருக்கு. அப்போ அந்த டைமில் இவங்க இவங்க என்ன பண்ணியிருக்கானுங்க, இப்போ தான் அந்த கான்ட்ராக்டை இவங்களுக்கு கொடுக்குறாங்க ராம்கி நிறுவனத்துக்கு.
ராம்கிக்கு.
அப்போ தான் இஷ்யூ வருது. இந்த மக்கள் போராடுறதுக்கான அந்த ஒரு ஃபஸ்ட்டு விதை போட்டது அவங்க தான்.
ம். ம்.
அப்போது வழக்கு வந்து நிலுவையில் இருக்கிற டைமில் எதுக்கு அவசரம் அவசரமாக ஒரு துறையை வந்து கொடுக்குற, அதாவது அடுத்த ஆறு மாதம் தான் ஆட்சி இருக்குது.
ம். ஆட்சி இருக்கு.
அப்போ அந்த பட்சத்தில் ஒரு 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 விரைந்து வந்து ஒரு தனியார் நிறுவனத்துக்கு ராம்கிக்கு கொடுக்கணும்னு எந்த அவசியமும் கிடையாது.
ம்.
கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி மூணு கோடி ரூபாவுக்கு அடுத்த பத்து ஆண்டுகளுக்கு இவங்களுக்கு கான்ட்ராக்ட் கொடுத்துட்டாங்க ராம்கி நிறுவனத்துக்கு.
ம்.
அந்த நிறுவனத்துக்கு பின்னாடி நீங்கள் நோண்டி பார்த்தீங்கன்னா அதோட அரசியல் பின்புலம் அதெல்லாம் வேறு. கிட்டத்தட்ட ஆந்திராவை சார்ந்த நிறுவனம், அதை நம்ம நோண்டி பார்க்குறத தாண்டி இந்த மக்களோட நலனை தான் நம்ம பார்க்கணும்.
ம். ம்.
அவன் என்ன வேணாலும் இருந்துட்டு போகிறான். ஆனால் இவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்க, அதான் நான் சொல்லியிருந்தேன்ல, ஃபஸ்ட்டு வாக்குறுதி கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் நிறைவேற்றலை.
ம்.
தனியார் கொடுக்க போய் இந்த மக்கள் போராடினாங்க.
ம்.
போராடினவங்கள கடைசி நேரத்தில் நைட்டோட நைட்டு கரெக்டாக நேற்று முந்தா நேற்று நைட்டு மீடியா எல்லாம் மக்கள் எல்லாம் தூங்குற டைம் கிட்டத்தட்ட ஒரு லெவன் டுவெல் பன்னெண்டு மணி இருக்கும்.
ம். ஆமாம். டுவெல் ஓ கிளாக் வரைக்கும்.
மீடியா யாரும் பெரிய லெவலில் ஃபோக்கஸ் பண்ணாத டைம், யாரும் பெரிய லெவலில் சோஷியல் மீடியாவில் ஆக்டிவ் இல்லாத டைமில் போலீஸை ஏவி விட்டு இறக்கி விட்டு கலைச்சாங்க.
ம். ம். ம்.
கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நிமிஷத்தில் அதிகபட்சம் நாற்பது நிமிஷத்தில் கலைச்சிட்டாங்க.
ம்.
பெரிய லெவலில் வெளில தெரியாத விஷயம் என்னென்னா, அந்த மக்களை அடித்ததும் உதைச்சதும் பெருசாக வெளில தெரில.
ம்.
எனக்கு தெரிஞ்ச நண்பர் ஒருத்தர் என்னென்னா போயிட்டு அந்த லத்தியால் அடி வாங்கினது. ஒரு அம்மா வந்து கீழே அவங்க ஒரு ஒரு பெண் போலீஸ் என்ன பண்ணுறாங்க, மிதித்து கீழே தள்ளி அவங்களால மூச்சு பேச்சு இல்லாமல் இருக்கிறாங்க.
ம். ம்.
கடைசியில் என்னென்னா இசிஜி வச்சதுக்கப்புறம் தான் உயிர் வருது.
ம்.
ஐ மீன் வந்து அவங்களுக்கு அசைவுங்கிறது சுயநலவே வருது.
சுயநினைவே ஆ.
இந்த அளவுக்கு ஒரு அலங்கோலமான ஆட்சி. அப் அப்போ என்ன பண்ணிட்டாங்க, டிஏபிஆர்லேருந்தே இந்த மாதிரி இதெல்லாம் போடக்கூடாது, இதெல்லாம் மீடியாவில் வரக்கூடாது.
ம்.
காரணம் என்னென்னா அரசு தரப்புலேருந்து வரக்கூடிய விளம்பரங்கள் உங்களுக்கான பயன்கள் வந்து வராது அப்படிங்கிறது.
மெயின் ஸ்ட்ரீம் எல்லாருக்குமே சொல்லிட்டாங்க அது.
ஆமாம், மெயின் ஸ்ட்ரீம் எல்லாருக்கும் இது பண்ணிட்டாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, சரி அடுத்து ஆட்சி இவங்க வந்துட்டால் நம் நாளைக்கு நம்மளுக்கு வந்து இந்த பயன்கள் கிடைக்காதுன்னு சொல்லிட்டு யாருமே போடல.
ம்.
சோஷியல் மீடியாவில் மட்டும்தான் சின்ன சின்ன கிளிப்ஸ் வருது, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் எதுவுமே வரல. அப்படிங்கிற பட்சத்தில் அதான் குழந்தையும் கிள்ளி விட்டு அவங்களையும் தொட்டில் ஆட்டி இப்போ முடிச்சிட்டோன்னு பேரில் இப்போ கொஞ்சம் ஸ்கீம்ஸ் அவனுங்க அனௌன்ஸ் பண்ணிருக்க பண்ணியிருக்காங்க.
ம்.
அதாவது
ஆறு அம்ச திட்டங்கள் வந்து கொண்டு வந்திருக்காங்க சார்.
ஒரு அஞ்சு அஞ்சா ஆறு திட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க.
ஆறு அம்ச திட்டங்கள்.
அதாவது என்னென்னா, இன்றைக்கி தான் பிரியா அவங்க மேயர் பிரியா போட்டிருந்தாங்க.
ம்.
அதாவது என்னென்னா, முதல் திட்டம் வந்து காலை உணவு, தூய்மை பணியாளர்களுக்கு ஈடுபடும் தொழிலாளர்களுக்கு சென்னை மாநகராட்சி மூலம் காலை உணவு வழங்கப்படும்.
ம். ம்.
ரெண்டாவது வந்து குடியிருப்புகள், அவங்களுக்கான குடியிருப்புகள் வந்து முப்பதாயிரம் வீடுகள் ஐ மீன் வந்து கட்டித்தரப்படும் அப்படின்னு சொல்லிட்டு.
புதிதாக கட்டி தரப்படுறது.
நலம் காக்கும் காப்பீடு, நீங்கள் சொன்ன மாதிரி தூய்மை பணியாளருக்கு உடல் நலம் காக்க.
ம்.
அதுக்கு அடுத்தது வந்து சுயதொழில், அதாவது வட்டி தான் கிட்டத்தட்ட ஆறரை சதவீதம் வட்டி மானியம், மிச்சம் உள்ளது வந்து அவங்க கட்டணும்.
ம். ம்.
வட்டி மானியத்தில் வந்து மூணு லட்சம் ரூபாய் சுயதொழில் கொடுக்குறாங்க.
அதாவது எப்படின்னா குறைந்தபட்ச மானியத்தில் நாங்கள் கொடுக்குறோம்னு சொல்கிறாங்க.
ஆமாம், வட்டி தான். உயர்கல்வி உதவித்தொகை அவங்களுக்கு வந்து அதே மாதிரி உயர்கல்வித்துறை.
ம்.
அதுக்கு அடுத்தது இறந்துட்டாங்கன்னா, பணியில் இருக்கும்போது இறந்துட்டாங்கன்னா பத்து லட்ச ரூபாய் இழப்பீடு.
ம்.
எனக்கு என்ன கேள்வினா, இவங்க இந்த தூய்மை பணியாளர்கள் வேலை செய்கிற போது இவங்களுக்கே இந்த பணி நிரந்தரமாங்கிறது கிடையாது, அஷூரன்ஸ் கிடையாது.
ம்.
ஏன்னா இது வந்து இந்த கான்ட்ராக்ட் எங்கே போயிடுச்சுன்னா ராம்கி நிறுவனத்துக்கு போயிடுச்சு.
ம்.
நாளைக்கு இந்த வேலையை அப்பாயின்மெண்ட் அப்பாயின்ட் பண்ணுறது, யாரை பணியில் உட்கார வைக்கணுங்கிறது எல்லாமே அவனோட டிசிஷன், இவங்களோடது கிடையாது.
ம்.
அரசுல அரசு தரப்பில் எந்த டிசிஷன் கிடையாது. பிரியா கிட்ட போய் இந்த மக்களுக்கு இந்த பணி நிரந்தரம் நீங்கள் கொடுத்துட்டீங்களா, உத்தரவாதம் கொடுக்க முடியுமான்னு கேட்டதுக்கு, இல்லை அது வந்து கோர்ட்டில் நிலுவையில் இருக்கிறதுனால அதை பற்றி எதுவும் பேச முடியாது வழக்கு அப்படின்னு சொல்லிட்டு பொத்தாம் பொதுவாக பேசிட்டு போயிட்டாங்க.
ம்.
யாருமே அதுக்கான ஒரு சரியான பதில் கொடுக்கல.
ம்.
அதாவது இவங்களுக்கே உத்தரவாதம் இல்லாத டைமில் அவங்களுக்கு இந்த ஆறு அம்சம் கோரிக்கையை நீங்கள் வந்து கொடுக்கும்போது இது யாருக்கு?
ம். சார், இப்போ ஒரு டவுட். இப்போ நம்ம தனியாரில் வேலை பார்க்குறோம். தனியாரில் வேலை பார்க்கும்போது அவங்களுக்கான நிவாரணங்களை அரசு ஏன் அறிவிக்குது?
இல்லை, அதாவது என்னென்னா தனியாருக்கு இப்போ தான் அறி கொடுத்துருக்காங்க, மக்களுக்கு தெரியல.
ம்.
நம்ம தனியாருக்கு போனாலும் இந்த இவன் இவங்க வந்து இந்த ஆறு இது அம்சங்கள் கொடுத்துருக்காங்க இல்லை, இது எல்லாமே இவங்க நினச்சிட்டு இருக்காங்க என்னென்னா தனியாருக்கு போனாலும் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத நினச்சிட்டு இருக்காங்க.
ம். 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 ம்.
அதாவது என்னென்னா தூய்மை பணியாளர்கள் அப்படியே கான்ட்ராக்ட் பேஸாக அங்கே போயிட்டாங்கன்னு வைங்களேன், நாளைக்கு அவங்களுக்கு வந்து ஒரு யூனியன் இருக்குமான்னு கேட்டால் கேள்விக்குறி.
கிடையாது.
இன்றைக்கி அவங்களுக்கு ஒரு யூனியன் இருக்குது, யூனியன் இருக்குமான்னு கேட்டால் கேள்விக்குறி. நாளைக்கு அவங்க தூய் பணியில் இருக்கும்போது எப்படி ஒருத்தன் வந்து மூணு லட்ச ரூபாவுக்கு தொழில் செய்வான்?
ம்.
ஒரு ஒரு வயதானவங்க ஒரு ஐயா என்ன பண்ணுறாரு, தண்ணி எடுத்து தண்ணி நினச்சி ஊற்றுனதில் ஆசிடான் கை வந்துருச்சு.
ம்.
அடுத்த நாள்லேயே அடுத்த நாள் என்னென்னா அன்ஃபிட்டுன்னு சொல்லிட்டு வேலையை விட்டு தூக்கிட்டாங்க.
ம்.
அதாவது இந்த வேலை செய்கிறதுக்கு இவர் வந்து தகுதியானவர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆனால் தூக்கிட்டாங்க. அவர் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காரு.
ம்.
அப்போ இந்த அம்சங்கள் இந்த இந்த இதெல்லாமே இந்த சலுகைகள்லாம் யாருக்கு? அதான் என்னோட கேள்வி.
ஆனால் இன்னைக்கு காலையில் வந்து பல இரநூறுக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் வந்து ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து பேரணி போயிருக்காங்க. முதல்வரை சந்தித்து தேநீர் குடிச்சிருக்காங்க. இதெல்லாம் நடந்துக்கிட்டு தானே இருக்கு.
இல்லை, அதான் நான் சொன்னேன்ல, ஸ்கிரிப்ட் எல்லாமே அதே தூய்மை பணியாளர்கள் இன்னொரு ஒரு குரூப்பு தான் போராட்டம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சாபம் விட்டாங்க, நீ எல்லாம் நல்லா இருப்பியா, இந்த அரசாங்கம் நல்லா இருக்குமாங்கிறது சாபம் விட்டாங்க.
ம்.
எந்த அளவுக்கு ஒரு தன்னோட அந்த வெறுப்பை, அதாவது அந்த ஒரு இவங்க கண்டுக்கவே இல்லாத ஒரு வெறுப்பை பேச முடியுமோ அந்த அளவு பேசினாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் அந்த மக்கள் வந்து அடுத்த நாள் இப்படி போவாங்கங்கிறது என்ன நிச்சயத்தில் சொல்கிறீங்க? முந்தின நாள் மிதித்து உதச்சி அடித்து வண்டியில் ஏற்றி கொண்டு போனாங்க. கிட்டத்தட்ட பத்துலேருந்து பன்னெண்டு பேரை ஆம்புலன்ஸில் ஏற்றி கொண்டு போனாங்க. அந்த ஃபுட்டேஜ் எதுவும் வரல. அப்படி இருக்கிற பட்சத்தில் அப்போ எப்படி அடுத்த நாள் இந்த மக்கள் வந்து இது பண்ணுவாங்க? அவங்க ஒரு செட்டைன் குரூப்பை ரெடி பண்ணுறாங்க. அவங்க ஒரு குரூப்பை ரெடி பண்ணி டீ குடிக்கிற மாதிரி எல்லாம் ஸ்கிரிப்டை பண்ணி இவங்களுக்கு ஆறு அம்சம் கோரி சலுகைகளும் கொடுத்து பண்ணிட்டானுங்க. இது யாருக்குங்கிறத உங்களுக்கு தெரில. ஏன்னா அது இதே மாதிரி தான் இந்த கொளத்தூரில் இவர் சேகர் பாபு அவர்கள் என்ன பண்ணார், இவர் வரும்போது வண்டியிலேருந்து இறங்கி வரும்போது எல்லாரும் பெண்கள் எல்லாம் சேர்ந்து டே குத்தாட்டம் போட்டு பாட்டு பாடி டான்ஸ் ஆடின ஒரு வீடியோ பார்த்தோம்.
ம். ஸ்டாலின் அவர்கள். ம்.
அதே மாதிரி ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணுறதுக்கு இவங்களை எவ்வளோ நேரம் ஆகும்?
ம்.
அதாவது இவங்க ஏமாத்துறதுக்கு டைமே ஆகாது. ஓ கிரிக்கெட் ஆடாதவன் தான் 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 வந்து ஜெயித்துட்டேன், கப் அடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வரை ஏமாற்றி போய் வாழ்த்து வாங்கின காலம்தான் அந்த. அப்பே அப்பேற்பட்ட ஒரு அரசாங்கம் தான் இந்த அரசாங்கம். அப்பேற்பட்ட ஒரு அரசாங்கம் இருக்கும்போது இந்த முதல்வர் வந்து ஓ இவங்கெல்லாம் வந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கிரிப்டை ரெடி பண்ணி கொடுக்குறது எவ்வளோ நேரம் ஆகும்?
ம்.
மக்களை ஏமாத்துறது தானே.
இல்லை, மக்களை ஏமாத்துறாங்களா, முதல்வரை ஏமாத்துறாங்களா சார்?
முதல்வரை ஏமாத்த ஏமாத்துறதுக்கும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா அது ஒரு பொம்மை முதல்வர். அந்த முதல்வருக்கும் தெரியாது. ஒரு ஒரு ஒருத்தர் வந்து வராரு ஹேண்டிகேப், அவர் வந்து நான் வந்து கிரிக்கெட்டில் சாதிச்சிட்டேன், கப் அடிச்சிட்டேன் அப்படிங்கிறதுல
ம். ம். அது இன்டர்நேஷ்னல் அளவில் வந்து இந்தியாவுக்காக கப்பு ஜெயிச்சு கொடுத்தேன்னு அவர் சொல்லுவார்.
இந்தியாவுக்கு கப்பு ஜெயித்து கொடுத்தேன்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து ஈஸியாக ஏமாற்றி போயிட்டார். அப்பேற்பட்ட இதில் இங்கே சேகர் பாபு இந்த டீம் எல்லாம் ஒரு ஒரு குரூப்பை ரெடி பண்ணி, ஐயா நீங்கள் கொடுத்த சலுகையெல்லாம் ம மக்கள்லாம் மகிழ்ச்சி அடைந்து உங்களுக்கு வந்து வாழ்த்து கொடுக்க கொடுக்கறதுக்கு பேரணியாக வராங்க, உங்க கூட டீ குடிக்கணும்னு ஆசைப்படுறாங்க.
ம்.
அவங்க தான் முந்தின நாள் சொன்னாங்க, நான் உங்கள்கிட்ட டீ கேட்டேன்னா நாங்கள் என்ன வக்கத்தாக இருக்கோம், டீக்கு சாப்பிட சாப்பாடு இல்லாமலா இருக்கோம், டீ சாப்பிட்டோம், உங்க கூட வந்து உணவு சாப்பிட்டோம்னு சொல்லி இது பண்ணிகிட்டு இருக்க அப்படிங்கிறத அந்த மக்கள் தான் கொந்தளிச்சாங்க.
ம்.
நாளைக்கு வந்து இவங்க இது பண்ணாங்கன்னு சொல்லிட்டு இவருக்கு தெரியாது என்ன நடக்குதுன்னு தெரியாது.
ம்.
தெரியாதனால தான் இந்த மக்கள் இந்த அளவு போராட்டம் போராட்டம் பண்ணிட்டு இருக்கும்போது கூலி படத்துக்கு போய் ரிவ்யூ கொடுத்துட்டு இருந்தார்.
ம்.
அப்பேற்பட்ட ஒரு முதல்வர். எனக்கு கருணாநிதி கூட நான் இந்த மாதிரி இந்த அளவு பார்த்தது கிடையாது. அவர் அவரை கூட இப்படி பார்த்தது கிடையாது. இவருக்கு வந்து ஒன்றுமே தெரியல. மக்கள் இந்த அளவுக்கு ரிப்பன் மாளிகை வெளில சென்னை ஹார்ட் ஆஃப் the சிட்டியில் வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க, அது கூட தெரியாமல் கூலி படத்துக்கு ரிவ்யூ சொல்லிட்டு இருக்காருன்னா அடுத்த நாள் ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி கொடுக்க தானே செய்வாங்க.
ம்.
அப்போ நம்ம வந்து முதல்வரும் பொம்மை தான், மக்களுக்கும் தெரியலை, அறியாமை அவங்களுக்கும் தெரியல. இந்த சலுகையெல்லாம் யாருக்கு யார் அனுபவிக்கிறதுன்னு தான் எனக்கு தெரியல.
ம். சார், இப்போ வந்து அதிமுக ஆட்சி காலத்தில் ஏற்கனவே இரண்டு மூன்று மண்டலங்களை வந்து பிரைவேட்டுக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. அதிமுக அரசோட கொள்கை முடிவு தான் இந்த முடிவு. அதையும் ஏன் நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லி திமுக அரசு இவ்வளோ படாத பாடுபடுது சார்?
இந்த மக்களுக்கு நாங்கள் நிறைவேற்றுவோம்னு சொல்லிட்டு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் கேம்பெயின் பண்ணாங்க.
ம்.
ஏடிஎம்கே கொடுக்கல, ரைட்டு. ஆனால் டூ தௌசண்ட் சிக்ஸ் ஃபிஃப்டீனில் நினைக்கிறேன் போராட்டம் இது மாதிரி நடந்துச்சு.
ம்.
நடந்த டைமில் கொஞ்சம் செர்டைன் நம்பர்ஸை மட்டும் உறுதி கொடுத்தாங்க, நாங்கள் உங்களுக்கு பண்ணிடுவோம் பண்ணிடுவோம்.
ம். ம்.
ஆனால் பண்ணலை, ஓகேவா, ஃபால்ஸ் ஹோப்பு தான் கொடுத்தாங்க.
ம்.
ஆனால் இவங்க வந்ததுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் தர்றோம்னு சொன்னாங்க. எதுக்குன்னா இந்த மக்களோட ஓட்டுக்காக. ஓட்டை போட்டாங்க, கடைசி வந்து நடு ரோட்டில் நின்னாங்க.
ம்.
ஆனால் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், இதே மக்கள் வந்து உதயநிதி அவர்கள் ரோட் ஷோ போகும்போது அந்த இடத்த மொத்தமாக சீல் இது துணியால் மறைச்சிருந்தாங்க.
ம். மறைச்சு. ம்.
ஏன் தீண்டாமையா என்ன? அந்த மக்களை பார்த்தா என்ன இவர் கண்ணு இதாயிருமான்னு எனக்கு எனக்கு புரியலை.
ம்.
இதே இதுதான் எங்கே நடந்துச்சுன்னா குஜராத்தில் வடநாட்டில் வந்து ட்ரம்பும் இங்கே சீனாவில் இவர் வரும்போதும் அங்குள்ள பிஎம் வரும்போதும் என்ன பண்ணியிருந்தாங்க, இங்குள்ள மக்களை பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு டோட்டலாக க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
மதுரை.
ட்ரம்ப் வரும்போதும் நீங்கள் சொன்ன மாதிரி ட்ரம்ப் வரும்போதும் அதே தான், சீனா பிரதமர் வரும்போதும் அதே தான், டோட்டலாக க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அப்போ நீங்கள் இங்கே தானே இருக்கீங்க, நீங்கள் டெய்லி அந்த மக்களை பார்த்துட்டு தானே இருக்கீங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் அப்போ ஏன் வந்து ஒரு ஃபேக்காக ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணணும்னு தான் எனக்கு எனக்கு புரியலை. இந்த மக்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ப்ராமிஸ் பண்ணி நீங்கள் கொண்டு வந்தீங்க, திருப்பி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எலெக்ஷன் வருது இல்லை, ஆறு ஏழு மாதம், அதுக்குள்ளே நீங்கள் வந்து ஒரு தனியார் நிறுவனத்துக்காக இந்த அளவு போராடி பண்ணணும், இந்த மக்களை நடு ரோட்டில் விடணும் விட்டுறலாம் அப்படிங்கிறது யாரும் யாரும் கே வர்றது யாரும் வரல அந்த மக்களுக்காக.
ம் ம்
அவ அவங்களுக்காக ஒருத்தர் கட்சி வச்சுருக்காரு, அவங்க கூட தான் கூட்டணியில் இருக்கார், அவரையும் காணோம்.
ம்
திருமாவளவன் அவர்கள் அவரையும் காணோம். சிபிஎம் கட்சி வந்தாங்க, ம சீமான் அவர்கள் களத்தில் இருந்தாங்க, எல்லாரும் இருந்தாங்க.
ம்
இருந்தும் அது வந்து பெரும் லெவலில் இவங்களால அந்த போராட்டத்தை கொண்டு போக முடியல. காரணம் வந்து இவங்க இவங்க வந்து அலோவ் பண்ணலை. கனிமொழியா தேன்மொழியா யாரோ ஒருத்தங்க வந்து நீதிமன்றத்தில் போய் வழக்கு போட்டாங்க.
தேன்மொழி அவர்கள் வந்து நீதிமன்றத்தில் போட்டிருந்தாங்க.
எதுக்காகனா இந்த இடம் வந்து போராட்டத்துக்குரிய இடம் கிடையாது, மக்களுக்கு இடையூறாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
சரி ஓகே வழக்கு போட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்க வந்து அப்போ இன்னொரு இடத்துல போராட்டம் பண்ணுறதுக்கு அடுத்த நாள் அலோவ் பண்ணணும் இல்லை, அவங்கள மொத்தத்தையும் பிடிச்சி அவங்களுடைய குரலை நெரிச்ச மாதிரி ஒரு ஒருத்தவங்களோட பையனை வந்து ஏதோ திருடனை பிடிக்கிற மாதிரி பிடிச்சி பஸ்ஸில் ஏற்றி கையை வளைச்சி இது பண்ணுறதெல்லாம் அப்போ எப்படி அவங்க தைரியமாக அடுத்த நாள் போராடுவாங்க?
இல்லை, காவல்துறை தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, நீதிமன்றம் வந்து உத்தரவு போட்டுருச்சு அவங்கள அப்புறப்படுத்துறதுக்கு, நீதிமன்றம் சொல்கிறத நாங்கள் கேட்க முடியும், இல்லை கண்டெம்ப் ஆஃப் the court ஆயிரும்னு சொல்கிறாங்களே சார்.
அதுக்கான வரைமுறைன்னு ஒன்று இருக்குல்ல. இல்லை அதுதான். அப்போ இவங்க வந்து எத்தனை விதத்தில் வந்து கண்டென்ட் ஆஃப் the கோர்ட்டில் இது இவங்க பண்ணியிருக்காங்க. திமுக அரசாங்கம் வந்து அப்பேற்பட்ட நீதிபதிகளே நாங்கள் போட்ட பிச்சைன்னு சொல் சொல்கிற தலைவர்கள் தான் அந்த கட்சியில் இருக்காங்க. அப்போ எத்தனை, அதாவது இந்த அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ் நடந்துச்சுல்ல, அந்த இஷ்யூ நடக்கும்போது ஒரு ஜட்மெண்ட் கொடுத்தாங்க.
ம் இஷ்யூ.
விரைந்து அவங்க ஒரு கிரெடிட்ஸ் எடுக்கணும்னு பார்த்தாங்க.
ம்
என்னென்னா ஆறு மாதத்தில் பொள்ளாச்சி கேஸ் எத்தனை வருஷம் ஆயிடுச்சுல, ஆறு மாதத்தில் நாங்கள் முடிச்சிட்டோம்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க.
ம்
அடுத்து ஒன்று சொன்னாங்க அந்த ஒரு லேடி அட்வொகேட், என்னென்னா இந்த கேஸை பற்றி யார் அந்த சாரு எதுவுமே நீங்கள் கேட்கக்கூடாது அப்படிங்கிறது, கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் ஆயிரும்னு சொல்லிட்டு.
கேட்கக்கூடாதுன்ட்டு.
அப்போ எத்தனை கேஸ் இன்னும் பெண்டிங்காக இருக்குது.
ம்
அப்போ அந்த கேஸ் எல்லாம் நீங்கள் வந்து விரைந்து விசாரிச்சு விசாரணை பண்ணி முடிக்கணும்னு சொல்லிட்டு கோர்ட் ஆர்டர் கொடுக்குதில்ல, அப்போ அதுவும் கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு தானே.
ம்
அந்த வழக்கெல்லாம் முடிக்க முடியல, உங்கள் மேலே ஒரு கருப்பு புள்ளி வந்தோன்னா அதை முடிக்கணும்னு விரைஞ்சு பண்ணுறீங்கல்ல, அதே மாதிரி தான் இங்கேயும் கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டுனா நைட்டோட நைட்டு காலி பண்ண அதுக்குன்னு ஒரு வரைமுறை இருக்குது, எல்லாமே இருக்குது. கோர்ட் ஒன்றும் உங்களை வந்து அந்த மக்களை இப்படி பிடிச்சி அடித்து உதச்சி கீழே தள்ளி போட்டு அவங்க பையனெல்லாம் இந்த மாதிரி கையை வளைச்சோம் உடச்சோம் இந்த மாதிரி பண்ணணும்லாம் சொல்லலை, அதுக்கு ஒரு வரைமுறை இருக்குது.
ம்
அடித்து அடித்து தான் வண்டியில் ஏற்றுறாங்க, மண்டபத்தில் இது பண்ணுறாங்க, அவங்களுக்குன்னு ரெஸ்ட் ரூம் அலோவ் பண்ணல, எதுவுமே பண்ணல.
ம்
இப்படி தான் வரைமுறை இருக்கா என்ன? அப்படி அப்படி நான் எனக்கு தெரிஞ்ச பாட்டிலும் எதுவும் இல்லை.
சார், இப்போ திமுக ஆட்சி அப்படின்னாவே வந்து நாங்கள் தனியார் மையம் தாராள மையத்துக்கு எதிரானவங்க, பாசிசத்துக்கு எதிரானவங்க. மத்திய அரசு வந்து தனியார் மையத்தை தாராள மையத்தை ஆதரிக்குது, நாங்கள் எப்பயுமே அலோவ் பண்ண மாட்டோம்னு சொல்கிறாங்க. ராம்கி அப்படிங்கிற ஒரு நிறுவனத்துக்காக இல்லை அஸ்வைஸ் அஸ்வர் சுமித் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்துக்காக ஏன் இவ்வளோ பிரச்சனை பண்ணி இவ்வளோ மக்களை ஒடுக்கி திமுக அரசு செயல்பட வேண்டிய காரணம் என்ன இருக்கும்னு நினைக்கிறேன்?
இல்லை ஆக்சுவலாக மக்களுக்கு ஒரு விஷயம் தெரியல. என்னென்னா பிஜேபி அரசாங்கம் மேலே மத்தியில் ஆட்சி பண்ணிட்டு இருக்க அரசாங்கம் ஒரு விஷயத்தை த ஒரு நிறுவனத்தை தனியார் மையத்தை கொடுக்குறாங்கன்னா டேரெக்டாக கொடுத்துட்றாங்க.
ம்.
ஏர் இண்டியா டாட்டா கொடுத்துட்டாங்க, துறைமுகம் அதானி கொடுத்துட்டாங்க, எல்லாமே கொடுத்துட்டாங்க.
ம்.
அதாவது வந்து அது கான்ட்ராக்ட் கிடையாது, லீஸ் கிடையாது, எதுவும் கிடையாது.
ம்.
இங்கே எப்படி வருதுன்னா பிபிஏ பிபிபின்னு சொல்லிட்டு ஒன்று ஃபாலோ பண்ணுறாங்க, பப்ளிக் ப்ரைவேட்டு பார்ட்னர்ஷிப் பார்ட்னர்ஷிப்ஸ்னு சொல்லிட்டு.
ம். ம்.
இந்த பப்ளிக் ப்ரைவேட் பார்ட்னர்ஷிப் எப்படின்னா ப பப்ளிக்கோட செக்டார்ஸ் இருக்குல்ல, அதாவது இப்போ நம்ம இந்த இந்த துறைன்னு வச்சுக்கோம், இந்த தூய்மை பணியாளர்கள் இந்த துறைன்னு வச்சுக்கோம்.
ம்.
இந்த துறையை பத்து ஆண்டுகளுக்கு ப இப்போ பத்து ஆண்டுகள் கொடுத்துருக்காங்கல்ல, இதே மாதிரி பத்து ஆண்டுகள் பன்னிரெண்டு ஆண்டுகள் பல துறைகளை வந்து ப்ரைவேட்டுக்கு கான்ட்ராக்ட் கொடுத்துருவாங்க. இப்போ இந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் வந்து கிட்டத்தட்ட பன்ன பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு பிவிபின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரைவேட் கம்பெனிக்கு கிட்ட கான்ட்ராக்டில் இருக்குது.
ம். ம்.
அது என்னென்னா அந்த பஸ் பஸ் மெயின்டைன் பண்ணுறது, அந்த ஒட்டுமொத்த பஸ் ஸ்டாண்டையும் கடை வாடகை கொடுக்குறது, அவங்களுக்கு டாய்லெட்டு ரெஸ்ட் ரூம் எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக மெயின்டைன் பண்ணுறது அவங்களோட பொறுப்பு தான்.
ம். இப்போ கிளாம்பாக்கம் வந்து ப்ரைவேட்டோட கம்ப்ளீ இதில் தான் இருக்குது, கண்ட்ரோலில்.
ஆமாம், கிளாம்பாக்கம் வந்து பிவிபின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரைவேட்டு கம்பெனியோட கைக்குள்ள கைக்குள்ளே தான் இருக்குது.
சார் நாங்கள் இவங்க தான் வச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம் சார்.
இல்லை, முத்தமிழ் கலைஞரோட இதுன்னு சொல்லிட்டு ஆட்செல்லாம் இருக்கும்.
பேரில் இருக்குது.
ஆனால் கிட்டத்தட்ட ரெண்டரை கோடி ரூபாய் பட்ஜெட் நினைக்கிறேன், முப்பது கோடி ரூபாய் அவங்களுக்கு வந்து இது டெபாசிட் பண்ணணும், அவங்களுக்கு அரசுக்கு டெபாசிட் பண்ணணும்.
ம். அரசுக்கு.
ரெண்டரை கோடி ரூபாய் கான்ட்ராக்ட் பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு டோட்டலாக அவங்களுக்கு ஒரு கான்ட்ராக்ட் பேஸில் கொடுத்துட்டாங்க. இது வந்து நாளைக்கு எப்படி என்ன பண்ணுவாங்க தெரியுமா, எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க, அடுத்த பத்து வருஷம், அடுத்த அஞ்சு வருஷம் இன்னொரு கம்பெனிக்கு டெண்டர் அப்படிங்கிறது.
ம். ம்.
இது மறைமுகமான ப்ரைவேட்டைசேஷன். அதாவது ப்ரைவேட்டுக்கு விற்கிறதுங்கிறது ஒன்று மேலே உள்ளவங்க பண்ணிட்டு இருக்காங்க, நாங்கள் மறைமுகமாக கொடுக்குறது வந்து மக்களுக்கு தெரில.
ம். நாங்கள் இத்தனை நாள் வந்து முத்தமிழ் அறிஞர் கருணாநிதி அவர்கள் பேரில் இருக்குன்னா திமுக அரசு தான் அதை பயன்படுத்திக்கிட்டு இருக்குன்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம்.
கரெக்டு, தெரியல. அதாவது ஏர் இண்டியா அப்படி இருக்கிற பட்சத்தில் இந்தியா இந்தியாவோடதுன்னு தெரியும், டாட்டாக்கு விற்றுட்டாங்கன்னு டோட்டல் நியூஸும் தெரியுது.
ம்.
ஆனால் இது வந்து மறைமுகம் தெரில இல்லை, பிவிபிக்கு தான் போயிடுச்சுன்னு யாருக்கும் தெரில இல்லை.
ம்.
அதாவது இந்த சென்னை சென்னை நம்ம ஜிசிசி கிரேட்டர் சென்னை கார்பரேஷன் கீழே வரக்கூடிய இந்த டாய்லெட்ஸ் ஊழல், கக்கூஸில் ஊழல்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருப்போம்.
ம். ம்.
அது ஒரு மிகப்பெரிய ஒரு கூத்து இவங்களோடது.
ம். ம்.
அது ஊழலை தாண்டி அந்த ஒட்டுமொத்த டாய்லெட்ஸ் சீட்ஸ் எல்லாத்தையுமே மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கிற ஒரு நிறுவனம் என்னென்னா பொல்யூ கேர் சொல்யூஷன் சொல்லிட்டு ஒரு நிறுவனம் தான் மெயின்டைன் பண்ணிட்டுருக்காங்க.
ம்.
அதுவும் கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு கான்ட்ராக்ட் நினைக்கிறேன்.
ம்.
கிட்டத்தட்ட ஒரு சீட்டுக்கு முந்நூற்றி சில்லற ரூபாய் ஒரு நாள் மெயின்டைன் பண்ணுறதுக்கு, க்ளீன் பண்ணுறதுக்கு, க்ளீன் மொத்தம் இது பண்ணுறதுக்கு.
க்ளீன் பண்ணுறது. ம்.
இது அரசாங்கத்தால் பண்ண முடியாதா என்ன?
ம்.
அதாவது என்னென்னா பல துறைகள் வந்து ஆஃப்டர் ஆல் உங்களுக்கு வந்து ஒரு பஸ் பஸ் ஸ்டாண்ட் இருக்குல்ல, பஸ் ஸ்டாண்டு அவங்க கையில் இருக்குது, பிவிபி கையில் இருக்குது. இந்த பஸ் ஸ்டாண்டில் ஓடுற எலக்ட்ரிக் பஸ்ஸஸ் இருக்குல்ல, இந்த எலக்ட்ரிக் பஸ்ஸஸ் ஓஹெச்எம்னு சொல்லிட்டு அசோக் லைலாண்டுன்னு சொல்லிட்டு அசோக் லேலண்ட் கம்பெனி இருக்குல்ல, அதுக்கு கீழே சப்சிடரி கம்பெனியாக ஓஹெச்எம் மொபிலிட்டின்னு ஒன்று வருது.
ம். ம். ஆ எஸ் சார். ம்.
அதுக்கு அது அவங்க தான் கிட்டத்தட்ட பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு இந்த ஒட்டுமொத்த எலக்ட்ரிக் பஸ்ஸஸ் இப்போது முந்நூற்றி ஐம்பது லான்ச் பண்ணாங்கல்ல, மே ஒன்றுன்னு நினைக்கிறேன் லான்ச் பண்ணாங்க முந்நூற்றி ஐம்பது எலக்ட்ரிக் பஸ்ஸஸ்.
இப்போ லான்ச் பண்ண இல்லை. ஆ.
இதுக்கப்புறம் வரக்கூடியது முதல் எல்லாமே ஓஹெச்எம் மொபிலிட்டி தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ப பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு contract, P P P public private partnership, இதுக்கு கீழே இவங்க ஃபுல்லுமே பண்ணிகிட்டு இருக்காங்க.
எம்டிசி கீழே வரல சார். ம்.
Bus stand P V P,
bus.
bus O H M, அதுக்கடுத்து பஸ் ஸ்டாண்டில் இருக்கிற டாய்லெட் முதல் கிரேட்டர் சென்னை கார்பரேஷன் கீழே இருக்கிற டாய்லெட் முதல் அது ப்ரைவேட்டு, க்ளீன் பண்ணுற முதல் எல்லாமே ப்ரைவேட்டு. அரசாங்கத்துக்கு என்ன வேலை?
ம்.
மக்களுக்கு தெரில. அவன் மேலே இருக்கவங்க ப்ரைவேட்டு கொடுத்துருக்காங்கன்னு நீங்கள் நம்ம டேரெக்டாக குறை சொல்கிறோம்.
ம்.
கீழே இங்கேயும் ப்ரைவேட்டு தான், இங்கேயும் ப்ரைவேட்டுக்கு தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அப்படிங்கிற செட்டாக்கில் இருக்கும்போது ரெண்டு பேருக்கும் என்ன வித்தியாசம்?
ம்.
நம்ம மோடியை குறை குறை சொல்கிறோம், இவர் ப்ரைவேட்டு கொடுக்கல, எல்லாத்தையும் இது பண்ணி வச்சுருக்காங்க. என்ன பண்ணுவாங்கன்னா வேறு ஒன்றும் கிடையாது, அவங்க டேரெக்டாக விற்றுட்டாங்க. இவங்க என்னென்னா பார்ட்னர்ஷிப்புன்னு ஒரு பேரில், டெண்டர்னு பேரில் பத்தாண்டுகள் பதினஞ்சு ஆண்டுகள் வரும்போது அடுத்து எக்ஸ்டெண்டு தான் பண்ணுவாங்க.
இல்லை, அரசுக்கு லாபம் இருக்கலாம்ல சார் அதன் மூலமாக ஏதாவது?
அப்போ அரசு என்ன சாராயம் விற்றுட்டு அதுலேருந்து ஒரு லாபத்தை பார்த்துட்டு அப்போ இந்த துறையில் லாபம் இல்லாமல் ஏன் ப்ரைவேட்டு எடுக்க போகிறான்?
ஏன்னா ஏற்கனவே வந்து போக்குவரத்து துறை வந்து கடனில் போய்கிட்டு இருக்கு, மின்சாரத்துறை வந்து சரியான நட்டத்தில் போய்கிட்டு இருக்கு.
எனக்கு ஒரு கேள்வி என்னென்னா, அதே போக்குவரத்து துறையை ப்ரைவேட் லாபம் பண்ணுறான்னா அப்போ ஏன் அரசாங்கத்தால் பண்ண முடியாது? இவங்களுக்கு வேலை அப்போ டாஸ்மாக்கில் சாராயம் விற்கிறது, அதாவது சரக்கு விற்கிறது மட்டும்தானே நான் கேட்குறேன். எனக்கு கேள்விக்குறி.
ம்.
எல்லாத்தையும் கொடுத்துட்டாங்க, கான்ட்ராக்ட் அடிப்படையில் கொடுத்துட்டாங்க, அதுக்கு பேர் என்ன?
இல்லை, இதுக்கு பின்னாடி வேறு ஏதாவது நடக்குதுன்னு எடு எடுத்துக்கலாமா சார்?
டீலிங் தான். இப்போது நான் ஒரு ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி மூணு கோடி ரூபாய் எந்த கான்ட்ராக்ட்? ராம்கி கான்ட்ராக்ட்.
ம்.
எல்லாரும் சொல்கிறாங்க இரநூத்தி சில்லற கோடி ரூபாய், இரநூத்தி சில்லற ஒரு வருஷத்துக்குள்ள கான்ட்ராக்ட். அது அப்படியே பத்து வருஷம் போடுங்க, ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி மூணு கோடி ரூபாய் கொடுத்தாச்சு.
ம்.
ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி மூணு அது மேயர் சொல்லிட்டாங்க. அதாவது என்னென்னா இந்த கான்ட்ராக்ட்லாம் கொடுத்தாச்சு, சைன் பண்ணியாச்சு, இனிமேல் எங்களால் திருப்பி வாங்க முடியாதுன்னு. அப்போ மக்களுக்கான அரசாங்கமா இல்லை ப்ரைவேட்டுக்கான அரசாங்கமா?
ம்.
மக்களுக்கான அரசாங்கம்னா அப்போ நாங்கள் இந்த அவன் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி மூணு கோடி ரூபாய்னா லாபம் இருக்க போய் தான் அவன் எடுத்து செய்கிறான். கிட்டத்தட்ட முந்நூற்றி ஐம்பது ரூபா, அதாவது ஒரு சீட்டு யோசிச்சு பாருங்கள், டெய்லி ஒரு பினாயிலு, ஒரு ப்ரஷ்ஷு, ஒரு லிக்யூடு எல்லாத்தையும் புதுசாக வாங்கி ஒருத்தனுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு டாய்லெட்டை கழுவுறதுக்கு சம்பளம் கொடுத்தா கூட முந்நூற்றி ஐம்பது ரூபா வருமானு எனக்கு தெரில.
ம். அதான் ஒரு தடவை கழுவுறது.
ஒரே ஒரு டாய்லெட்டை டெய்லி.
ம்.
அப்போ ஒட்டு மொத்தமாக நீங்கள் கால்குலேட் பண்ணி பாருங்களேன், அவனுக்கு எவ்வளோ லாபம்னு. அந்த லாபத்தில் தான் இவங்க கொடுக்குறாங்க.
ம்.
கவர்மெண்ட்டுக்கு லாபமா அவங்களுக்கு லாபம்? அவங்களுக்கு தான் லாபம். நஷ்டம் யாருக்கு? அரசாங்கத்துக்கு. இவங்க இதுலேயே நஷ்டம் கொடுக்குறதும் நஷ்டம், இவங்க நடத்துனாலும் நஷ்டம். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க நடத்துறது மாதிரியே ஒரு பிம்பத்தை காணிச்சு, அதில் நஷ்டம் ஆகிறது மாதிரியே ஒரு பிம்பத்தை காணிச்சு ப்ரைவேட்டு கொடுத்துட்றாங்க. அவங்க நல்லதை பண்ணுறாங்க. சில கூமுட்ட மக்கள் என்னென்னா அதை ஆதரிக்கிறாங்க.
ம்.
இது வந்து மெட்ரோவும் இப்படி தான் ரன் ஆகிட்டு இருக்கு, எவ்வளோ க்ளீனாக இருக்கு பாருங்கள், எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்கள். அப்போ இதே இதுக்காக தான் நம்ம சுதந்திரக்காக போராடணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்னாடி ஈஸ்ட் இந்தியா கம்பெனியை விரட்டணும், அதுக்கடுத்து வெள்ளையனை விரட்டணும், நம்மளோட வளங்களெல்லாம் சுரண்டிட்டு போகிறாங்க அப்படிங்கிறதுக்காக எல்லாத்தையும் மக்கள் எல்லாரும் போராடினாங்க.
நான் போராடினோம்.
போராட்டி விடு விடுதலை வாங்கி பப்ளிக் செக்டார்ஸை வந்து நம்ம டெவலப் பண்ணோம். கரெக்டாக.
இன்னைக்கு எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினம் வேறு.
ஆமாம், எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர நாள் பப்ளிக் செக்டார்ஸை மக்களுக்காக டெவலப் பண்ணோம். இன்றைக்கி அதெல்லாம் நம்மக்கிட்டே இருக்கான்னு கேட்டால் பாதியே நம்மக்கிட்ட கிடையாது.
ம்.
பெட்ரோலியம் கம்பெனி இவங்கிட்டே இருக்குது, ரிலையன்ஸ் கிட்டே இருக்குது, ஏர் இண்டியா டாடா கிட்டே இருக்குது, ஸ்டீல் கம்பெனி ஒன்று ஒன்று ஆரம்பித்தாங்க, ஸ்டீல் கம்பெனி டாடா ஸ்டீலாக மாறிடுச்சு. எல்லாமே ஒவ்வொரு துறைகளுக்கும் விற்கும்போது இன்னும் நம்மக்கிட்டே இல்லை. தமிழக அரசாங்கத்தை பார்த்தா அப்படி இல்லை, அப்படி இவங்ககிட்டே கிடையாது. நான் லிஸ்ட்டு போட்டேன்னு வைங்களேன், வாஜ்பாய் அவர்களுடைய காலகட்டம் சிம்பிளாக சொல்கிறேன்.
ம்.
பாரத் அலுமினியம் கம்பெனி இருக்குல்ல, பால்கோன்னு சொல்லுவாங்க, அது யார்கிட்ட இருக்குன்னா வேதா வேதாந்தா கிட்டே இருக்குது. ஹிந்துஸ்தான் சிங் இருக்குல்ல, அவங்களும் வேதாந்தா கிட்டே இருக்குது. இதெல்லாம் ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி நாலு காலகட்டத்தில் நடந்த privatisation. Indian petro petro corporation இருக்குல்ல, ஐபிசிஎல் ரிலையன்ஸ் கிட்டே இருக்குது. விதேஷ் சஞ்சார் நிகாம் லிமிடெட்னு சொல்லிட்டு விஎஸ்என்எல்னு சொல்லிட்டு ஒன்று ஆரம்பித்தாங்க. அது யார்கிட்டனா டாடா கிட்ட கிட்டே இருக்குது. ஸ்டீல் கம்பெனி மாருதி உத்தியோகம்னு சொல்லிட்டு ஒன்று ஆரம்பித்தாங்க. யாருக்கு தெரியுமான்னு தெரில. இது அந்த காலகட்டத்தில் ஒரு கார் கம்பெனியாக ஆரம்பித்தாங்க. அது இப்போது சுசுகி கம்பெனி வாங்கி மாருதி சுசுக்கியாக மாறிடுச்சு. அது யாருக்குன்னு தெரியுமான்னு தெரில. அதுக்கடுத்து மாடர்ன் ஃபுட் இண்டஸ்ட்ரின்னு ஒன்று ஆரம்பித்தாங்க. அது யார்கிட்ட? இந்து இந்துஸ்தான் யூனிலிவர் கிட்டே இருக்குது. மோடி அவர்கள் கீழே வரும்போது தான் அதுக்கடுத்து இந்த துறைமுகங்கள், அது ஏர் இந்தியா எல்லாத்தையும் ரயில்வே துறை எல்லாத்தையும் கொடுத்தாங்க.
ரயில்வே துறைகள் போன்ற.
இதுதான் ஒன் பை ஒன்னாக பிபிசிஎல் எல்லாத்தையும் நீங்கள் அதுக்கடுத்து பிஎஸ்என்எல்லாம் பார்த்தோம்னா பெரிய ஒரு லிஸ்ட்டு. ஸோ அப்போ அவங்க கொடுத்துட்டு இவங்களை நீங்கள் அவங்கள குறை சொல்கிறதுக்கு நீங்கள் என்ன யோக்கியமா என்ன?
ம்.
அவங்க அதை பண்ணாங்க, நீங்களும் அதை பண்ணுறீங்க. நாளைக்கு அதாவது இன்னொரு சுதந்திர தினத்துக்கு ஒரு தனியார்கிட்டேருந்து நம்ம சுதந்திரம் வாங்குறதுக்காக போராடுற நிலைமை வரக்கூடாதுன்னு நம்ம விரும்பி தான் வாக்களிக்கிறோம். அந்த நிலைமையை தானே அவங்க உருவாக்கிட்டு இருக்காங்க.
சார், இப்போ தமிழ்நாட்டில் வந்து கூட்டணியில் இருக்கிற கம்யூனிஸ்டுகள் எப்போ வந்து உலகமயமாதலுக்கு எதிராக நாங்கள் இருக்கிறோம், தனியார் மயத்துக்கு எதிராக இருக்கிறோம். இவ்வளோ தனியார் மயமாக்கல் திமுக அரசு நடத்தியிருக்கு அப்படின்னா ஏன் கம்யூனிஸ்டுகள் அமைதியாக இருக்கிறாங்க? இல்லை அவங்களுக்கு தெரியலையா அது?
அதாவது நான் தான் சொல்கிறேன்ல, இந்த தனியார் மையம் மக்களுக்கே தெரியாமல் நடக்குது.
ம்.
கான்ட்ராக்ட் அடிப்படையில் பிபிபின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பப்ளிக் ப்ரைவேட் பார்ட்னர்ஷிப் வடிவில் டேரெக்டாக இல்லாமல் இன்டெரக்டாக நடக்குது.
டைரக்டாக இல்லாமல்.
அது அவங்களுக்கும் தெரியல, தெரியுதான்னு எனக்கு தெரில. ஏன்னா அவங்களும் என்னடான்னா நாலு சீட்டு அஞ்சாக்கலாமா பத்து பத்தாக்கலாமாங்கிற ஒரு கோட்பாட்டில் தான் அவங்களும் ஓடிட்டு இருக்காங்க.
ம்.
அவங்க இதை சொல்லி பாலிடிக்ஸ் அரசியலே உடச்சி விட்டாங்கன்னா நாளைக்கு வந்து மக்கள் யாரை நம்புவா?
ம். ம்.
கம்யூனிஸ்டே நம்ப மாட்டாங்க. இவங்க யார் கூட போனாலும் Dmk வந்து இந்த இந்த வேலைகள்லாம் இந்த ஜோலியெல்லாம் பண்ணியிருக்கானுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போனாலும் மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க, சொல்ல மாட்டாங்க.
ம்.
அவங்களுக்கு மக்கள்கிட்ட இதை சொல்லி எதுக்கு மக்கள்கிட்ட விளம்பரப்படுத்துகிறாங்கன்னா ப்ரைவேட்டும் இவங்களும் சேர்ந்து பண்ணால் இன்னும் நல்லாயிருக்கும் நல்லாயிருக்கும்.
ம்.
அது எப்படி நல்லாயிருக்கும்? அதான் எனக்கு புரியலை. அரசாங்கமே அதை நடத்திட்டு போயிடலாம்ல. உங்களுக்கு வருமானம் அங்கே இருக்க போய் தான் அவன் எடுக்கிறான். அதாவது இந்த தூய்மை பணியாளர் ப்ராஜெக்ட்டு இவனுங்க எடுக்கிறது, இந்த இவங்களை குப்பை எடுக்கிறது எல்லாமே மட்டும் கிடையாது.
ம்.
இந்த குப்பையெல்லாம் என்ன பண்ணுவாங்க தெரியுமா?
ம்.
அந்த ராம்கி நிறுவனத்தோட இன்னொரு வேலை என்னென்னா பயோகேஸ் ரெடி பண்ணுறது.
ம். ம்.
அவன் அதை தயாரித்து அவன் அதை அங்கே சேல் பண்ணிடுறான், அவனுக்கு அதில் லாபம் வருது.
சேல் பண்ணிக்கிறேன்.
அதையும் அரசாங்கம் பண்ணக்கூடாது, அதுலேயும் லாபம் தானே.
ம்.
சரக்கு விற்கிறது மட்டும்தான் நம்ம வேலைன்னா அப்போ இதெல்லாம் கொடுத்துட்டு அப்போ நாங்கள் எதுக்கு உங்களை தேர்ந்தெடுக்கணும்?
இல்லை, புதிய திட்டங்களை உருவாக்குறதுக்கு, இல்லை இந்த மாதிரியான திட்டங்களை செயல்படுத்துகிற அளவு, இல்லை இந்த மாதிரி செ ம்.
என்ன திட்டம் கொண்டு வந்தாங்க? நலம் காக்கும் ஸ்டாலின், உங்களிடம் ஸ்டாலின், இது ஒரு திட்டமானு கேட்குறேன். இல்லை, லாஸ்ட் ஆறு மாதத்தில் நலம் காக்க ஸ்டாலின், உங்களிடம் ஸ்டாலின், ஓரணியில் தமிழ்நாடு, இது கிட்டத்தட்ட ஒரு மூணு திட்டம் கொண்டு வந்திருக்காங்க.
ஓரணியில் தமிழ்நாடு பிரச்சாரம்.
அதுக்கடுத்து இப்போ ஒன்று தாயுமானவர் திட்டம். ஒரு அம்மா எனக்கு ஒரு ரேஷன் பொருள் பொருட்கள் ஒழுங்காக கிடைக்கலன்னு சொல்லிட்டு சேட்டை சேட்டை எடுத்து வேற ஒன்றும் இல்லை, ஒரு வால்பேப்பரில் தூக்கி அடித்தாங்க.
ம்.
அதுக்கு தனிப்படை வச்சு தேடின அரசாங்கம் தான் இந்த அரசாங்கம். அவங்களுக்கு நாங்கள் வீடு வீடு தேடி போய் ரேஷன் பொருட்களை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நடிகை என்ன பண்ணிட்டாங்க, எனக்கு ஸ்டாலினை பார்த்தே ஆகணும், முதல்வரை பார்க்கணும்னு சொல்லிட்டு ஓடி ஓடி போய் பார்த்தாரு.
ம்.
இந்த மக்களை பார்க்குறதுக்கு டைம் இல்லை. அதான் எனக்கு புரியலை. அப்போ என்னன்னா, இந்த இந்த அரசு யாருக்கான அரசு? நடிகைக்கான அரசா, இல்லை வந்து மக்களுக்கான அரசா, இல்லை வந்து தனியாருக்கான அரசா?
இடதுசாரிகள் சேர்ந்த முத்தரசன் அவர்கள் வந்து இந்த ஆறு அம்ச கோரிக்கை வந்து நான் வரவேற்கிறேன்னு சொல்லியிருக்கார் தூய்மை பணியாளர்கள். அதே மாதிரி விசிகாவுடைய தலைவர் திருமாவளவன் அவர்களும் நான் ஆதரிக்கிறேன்னு சொல்லி இந்த ஆறு அம்ச கோரிக்கைகளை ஆதரிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.
இந்த கோரிக்கைகள்லாம் யாருக்காங்கன்னு கேளுங்க அவங்ககிட்ட, அவங்களுக்கே தெரியாது. சார், இந்த கோரிக்கைகள்லாம் யாருக்கு? இந்த மக்கள் தான் நாளைக்கு பணியில் இருக்க போகிறாங்களான்னு உங்களை உத்தரவாதத்தை அவங்கள்ட்ட கொடுக்க சொல்லுங்கள், சொல்ல சொல்லுங்கள். தெரியாது, பேபேன்னு முழிச்சிட்டு இருப்பாங்க.
ம்.
அப்போ என்ன திமுககாரன் நினைக்கிறியா, நான் திமுககாரனா அப்படின்னு கேட்பாங்க எல்லாரும். அதாவது அதாவது நாங்கள் திமுகவோட ஊதுகோலில் ரெண்டில் ஒரு கோலாக நாங்கள் இருப்போம்னு சொல்லிட்டு திருமாவளவன் சொன்னார்.
ம்.
இன்னொரு ப்ரெஸ் மீட்டில் ஒருத்தர் கேள்வி கேட்கும்போது நான் திமுககாரன், எப்படி நீ என்ன திமுககாரன்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இதில் வரவேற்குன்னு சொல்கிறாருல்ல. அப்போ இதுக்கு முன்னாடி நடந்த பன்னிரெண்டு நாள் போராட்டத்தில் எங்கே போனார்?
ம்.
மக்களுக்காக பேசினாரா? குரல் கொடுத்தாரா? அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுத்தாரா? எதுவுமே கிடையாது, எதுவுமே இல்லை. ஆனால் ஆறாம்சம் கோரிக்கையை நாங்கள் வரவேற்கிறோம்னு. சரி, அந்த ஆறாம்சம் கோரிக்கையை மட்டும் யாராச்சும் ஒரு ஆள் அவர்கிட்ட போய், சார் வேற ஒன்றும் இல்லை, ஆரம்சம் கோரிக்கையை நிறைவேற்றிருக்காங்க, இது யாருக்கு சார்?
ம்.
இந்த ராம்கி நிறுவனத்தை கொடுத்துட்டாங்கன்னா இந்த மக்களுக்கு தான் இந்த வேலையாக நிரந்தரமா சார் அப்படின்னு கேட்டால் தெரியாது. சரி சார், இந்த இந்த ப்ராஜெக்டெல்லாம் அவங்களுக்கு கொடுத்துட்டாங்க, ஏன் அரசாங்கம் பண்ண பண்ணுறதுக்கு என்ன சார் அப்படின்னு கேட்டால் தெரியாது. ஆரம்சம் கோரிக்கை யாருக்கு? ஒருத்தர் பணியில் இருக்கும்போது எப்படி சார் மூணு லட்ச ரூபா மானியத்தை வாங்கி தொழில் பண்ணுவாங்க? தெரியாது.
இல்லை, அந்த பணியிலேருந்து அவங்கள வெளியே கொண்டு வர்றதுக்கு தானே அந்த மானியம் கொடுக்குறாங்க.
அப் அதாவது இந்த பணியிலேருந்து வெளியே கொண்டு வர்றதுக்காக தான் மானியம். இப்போவே வெளியே போயிட்டாங்கன்னா எப்படி இந்த மானியம்?
ம்.
நான் இப்போ நான் வந்து அரசாங்கத்துக்கு கீழே இருக்கேன், இந்த கம்பெனி வந்து ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ், இங்கே வேலை பார்த்துட்டு இருக்கேன். நாளைக்கு இது அப்படியே ப்ரைவேட்டாக மாறிடுச்சு, சரியா?
ம்.
நான் இருப்பேனாலும் எனக்கு தெரியாது, இன்னொருத்தன் வந்தாலும் எனக்கு தெரியும். ஏன்னா நிரந்தரம் கிடையாது, இந்த பணி நிரந்தரம் கிடையாது. இவங்க சொல்லிட்டு இருக்காங்க இது வந்து நிரந்தரம் ஆக முடியாது. அதாவது மும்பை கோர்ட் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டா பத்தொம்போதுன்னு நினைக்கிறேன் ஒரு ஆர்டர் கொடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி முந்நூறு தூய்மை பணியாளர்கள் சேம் இதே மாதிரி சம்பவம் அங்கே நடந்துச்சு. ரெண்டாயிரத்தி முந்நூறு தூய்மை பணியாளர்களை பெர்மனெண்ட் ஆக்குனாங்க மும்பை நீதிமன்றம். தெலுங்கானா நீதிமன்றம் ஒரு ஜட்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. அதாவது அதாவது என்னென்னா, இவங்க வந்து கான்ட்ராக்ட் அடிப்படையில் வேலை பார்க்குறவங்கள பெர்மனெண்ட் ஆக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டும் ஒரு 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 ஜட்மெண்ட் இருக்குது. அப்போ இவங்க வந்து ஏன் பண்ணுறதுல என்ன அவங்கள? அப்போது நான் இந்த கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது இந்த வேலையை நான் நாளைக்கு இருந்தால் மட்டும்தான் அந்த சலுகை எனக்கு கிடைக்கும். நான் இல்லைன்னா அவங்களுக்கான ஆட்கள் அவங்களுக்கு இப்போ கம்பெனி வந்து ஆந்திராவோட கம்பெனி, அங்கே உள்ள சார்ந்தது, யார் வேணாலும் வேலைக்கு வரலாம்ல.
ம். சார், யார் சார் உண்மையிலே இந்த ராம்கி நிறுவனம்?
ஆக்சுவலாக ராம்கி வந்து நம்ம ஒரு ஆந்திரா சார்ந்த ஒரு கம்பெனின்னு சொல்லிட்டு நம்ம ஒன்று பார்க்குறோம். அதுக்கு பின்னாடி இன்னொருத்தன் இருக்கான், கேகேஆர்னு சொல்லிட்டு கால்பர்க் கிராவிஸ் ராபர்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி இருக்குது.
ம்.
அது வந்து வெளிநாட்டை சார்ந்த கம்பெனி.
ம்.
அந்த கம்பெனி ஆல்ரெடி கே கே ராம்கியை வந்து சிக்ஸ்டி பர்சன்டேஜ் ஷேர் ஹோல்டிங்கை வாங்கிட்டாங்க.
ம்.
எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க ராம்கி ராம்கி தான் அப்படின்னு சொல்லிட்டு. ராம்கி ஜஸ்ட்டு பொம்மை தான்.
ம்.
ஒரு கம்பெனியை சிக்ஸ்டி பர்சன்டேஜ் ஷேர் ஹோல்டிங்ஸை வாங்கினாலே ஆட்டோமேட்டிக்காக அந்த கம்பெனி வந்து இன்னொரு அந்த ஓனர்ஷிப் அவங்களோட போயிடும்.
ஓனர்ஷிப் அவங்களோட கைக்கு போயிடும்.
ஃபார்ட்டி தான் இவங்க வச்சுருக்காங்க.
ம்.
கேகேஆருங்கிறது அவங்களோட, அவங்க வந்து இங்கே மட்டும் கிடையாது, உலக நாடுகள் முழுவதும் பல அரச அரசு துறையில் கீழே வேலை இருக்கிற இந்த தூய்மை, அதாவது இந்த குப்பை எடுக்கிறது, குப்பை எடுக்கிற வேலை, இது அவங்க பயோகேஸ் தயாரிக்கிற வேலை அவங்களோடது, இதெல்லாம் எடுத்து பண்ணக்கூடிய ஒரு பெரும் நிறுவனம் தான் அந்த கேகேஆர் நிறுவனம்.
ம். sanitary workers. ம்.
அப்பேற்பட்ட ஒரு நிறுவனத்தால் இயக்கப்படுறது தான் இந்த ராம்கி. இந்த ராம்கியை தான் நம்ம குத்தம் சொல்லிகிட்டு இருக்கோம், இவங்க எடுத்துட்டாங்க, இவங்களுக்கு கான்ட்ராக்ட் கொடுத்துருக்காங்க. ஆனால் இதுக்கு பின்னாடி இன்னொருத்தன் இருக்கான், அவனை யாருக்கும் தெரியாது, அவ அதை பற்றி யாரும் பேசலை. அப்படி இருக்கிற பட்சத்தில் நம்ம ராம்கி ராம்கின்னு சொல்லிட்டு குறை சொல்கிறது சொல்லுவாங்க. அவர் வந்து இந்தியாவிலேயே மிகப்பெரிய ஒரு பணக்கார எம்பி, ஆந்திரா கவர்மெண்ட் அரசுக்கு மிக நெருக்கமானவர் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ சொல்கிறாங்க.
ம்.
என்னதான் இருந்தாலும் கம்பெனி ஓனர்ஷிப் யார்? இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கலாம், இவரோட இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கலாம், ஐயாவோட நண்பராக இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம். ஓனர்ஷிப் யார்?
ம்.
எண்ட் ஆஃப் the டே பயனடையுது யார்? வெளிநாட்டு கம்பெனி தானே, அவன் பயனடைஞ்சிட்டு இருக்கான். அப்போ நீங்கள் ஏன் அந்த வேலையை பார்க்கக்கூடாதுன்னு தான் என்னோட கேள்வி.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி பல்வேறு கேள்விக்கு விடையளிச்சமைக்கு நன்றி சார்.
நன்றி.
saattai எடுத்து நாட்டை திருத்து.